हुकुम टाइगर का हुकुम।
ஹாய் நண்பர்களே, டே 2. எஸ், நேற்று டே 1 ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக டே 2 பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஆனால் விடக்கூடாது. ஏன்னா அப்படி தான் ஆரம்பித்து ஒரு 38 நாள் 39 நாள் பண்ணேன். நிறையா நடந்து போச்சு. ஆக்சுவலாக நான் லப்பர் பந்து மோட்டிவேஷன் வீடியோவில் பேசினது தான். ஏன்னா நானுமே சாதாரண மனுஷன் தான். நான் ஞானியா இங்கே சிம்பிளாக சொல்லுவாங்களே, பணம் தர்ற கான்ஃபிடென்ட்டாக எதுவுமே தராது அப்படின்னு. பட் இங்கே எவ்வளோ மக்கள் பணம் இல்லாட்டியும் அந்த கான்ஃபிடென்ட்டோட ஓடுறாங்க, உழைக்கிறாங்க அப்படின்னா அது முக்கியமான காரணம் அவங்க குடும்பத்துக்காக, அவங்க குழந்தைகளுக்காக, முக்கியமாக அவங்க குழந்தைகளோட படிப்புக்காக. அப்படி தான் நம்ம வாழ்க்கையில் நாமளும் ஓடிக்கிட்டே இருக்கோம். நேற்று அந்த வீடியோலையும் நான் அதை தான் சொல்லியிருந்தேன். அதாவது ரொம்ப விளக்கமாக சொல்லியிருந்தேன். நீங்கள் உங்கள் குழந்தை வளர்ப்பில் என்ன பண்ணணும், என்ன தப்பு பண்ணுறீங்க, உங்கள் குழந்தை எதனால் தடம் மாறி போகுது, ஏன் அதாவது அந்த காலத்தில் வந்து அல்பாயுஸ்ல சாகுறதுன்றது ரொம்ப கொடூரமாக இருக்கும். பட் இன்னைக்கு ஈஸியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்ல. ஸோ அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அந்த வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கொஞ்சம் அப்படியே டீவியேட் பண்ணி வேறு டாபிக் பேசுவோம். எஸ், ஆஸ்காருக்கு போயிருக்கு 6 படங்கள், 6 தமிழ் படங்கள். ஆக்சுவலாக ஹிந்தி, தெலுங்கு அதெல்லாம் அப்புறம் வர்றேன். ஃபஸ்ட்டு நம்ம தமிழ், நம்ம பையில எடுத்துருக்கானுங்க. அந்த படம் ஆஸ்காருக்கு போயிருக்கு அப்படின்னா நம்ம அதுக்கு தான் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் தரணும். எஸ், ஒரு சினிமா ஆடியன்ஸாக எல்லா படத்துக்கும் தரணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படி, எனக்கு நடக்கலை. அதாவது இப்பையும் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வீடியோ போடுறான்டா அப்படின்னு, நம்ம பாலா ஒருத்தர் வீடியோ போடுறான்டா அப்படின்னு எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் நம்ம தமிழ் சினிமா ஆடியன்ஸ்க்காக எடுக்கப்பட்ட தமிழ் படம் ஆஸ்காருக்கு போயிருக்கு அப்படின்றப்ப அதுவே ரொம்ப பெருமையான விஷயந்தான். ஸோ அதை பற்றி தான் ஃபஸ்ட்டு பேசுவோம். வாங்க டேட்டா போகலாம்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
எஸ், ஃபஸ்ட்டு படம் வாழை. நம்ம மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வந்த படம். உண்மையிலேயே இந்த ரிவ்யூ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் டியூ ட்ரை பண்ணியிருப்பேன். ஏன்னா மாரி செல்வராஜ் அப்படின்னு எடுத்தாலே, ஏன்னா இதில் தங்கலானும் இருக்குது. மாரி செல்வராஜ், ரஞ்சித் அவங்க படங்கள் எடுக்கும்போது நான் தெளிவாக சொல்லிப்பேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிப்பேன். பட் ஆனால் அது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அவங்க படங்கள் வரும்போது மட்டும் ஜாதிய தீண்டாமையோட அமுக்க போடுறோம், நசுக்க போடுறோம் அப்படின்னு கலாச்சிட்டே பார்ப்பாங்க. பட் பெரும்பாலும் நீங்கள் அந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதில் அதை தாண்டி அவங்க ஒரு விஷயம் சொல்ல வந்திருப்பாங்க.
இங்கே பணம் இல்லாமல் நம்மளோட சொன்னல, குடும்பத்துக்காக உழைக்கிற ஒவ்வொருத்தருமே அவனோட உயிருமே ரொம்ப முக்கியம். நீ உன் இஷ்டத்துக்கெல்லாம் அவனை கொல்லணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப பாவம், அதுக்கான தண்டனையை அனுபவிப்ப அப்படின்றத வலியோட சொன்ன படங்கள். பட் ஆனால் வாழை வந்து அந்த வலியை வந்து உண்மையிலே உறுத்தியிருக்கும். படம் முடிஞ்சு வெளியே வரும்போது அவ்வளோ பேருமே ரொம்ப ஃபீல் பண்ணிப்பாங்க. பட் தங்கலானில் வந்து என்ன மிஸ்டேக் அப்படின்னா, ஆக்சுவலாக நான் ரிவ்யூவில் தெளிவாக சொல்லியிருப்பேன், அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வர்ற அந்த திங்ஸ், அதாவது அவர் அந்த ஆதி காலத்தில் நம்ம கொண்டு போய் காட்டுறதுக்காக ஆதி காலத்து தமிழையே யூஸ் பண்ணியிருக்காரு. இதே தப்பை தான் 1000ல் ஒருவனில் செல்வராகவன் பண்ணியிருக்காருன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அன்னைக்கு அது ரொம்ப தெளிவாக இருந்துச்சு, நல்ல அழகாக இருந்துச்சு, ரியாக்ஷனில் கடத்தியிருந்தார். பட் இந்த படத்தில் வந்து ரியாக்ஷனில் கடத்தியிருந்தாலுமே அதுக்குள்ளே வர அந்த முன்னுக்கு பின்னான முரண் இருக்குல்ல, அது வந்து ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகாமல் போனது தான் கொஞ்சம் அந்த படத்தை ஏற்றுப்பாங்களா அப்படின்னு யோசிக்க வைக்கிது. ஆனால் அதில் போட்ட உழைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, விக்ரமோட உழைப்பு இருக்குல்ல, மேபி ஒரு வேளை அந்த உழைப்புக்காக அந்த மனுஷனுக்கு ஆஸ்கார் கிடைச்சா சந்தோஷப்படுற முதல் நாம தான். ஏன்னா அந்த மனுஷன் ஒவ்வொரு படத்தையும் ஒவ்வொரு தடவை வெறி கொண்டு வேலை பார்க்கும் போதெல்லாம் ஈஸியாக விக்ரம்க்கு நிறைய கெட்ட கொடுத்தா டப்புன்னு நடிச்சுவார், அதெல்லாம் கேட்க மாட்டார் அப்படின்னு கலாய்ப்பாடுங்க. நான் இப்பயுமே கோபுரா படம் பிளாக் பஸ்டர்ன்னு தான் சொல்லுவேன். முடிஞ்சால் அந்த படத்தை தெளிவாக பாருங்கள். அந்த படத்தில் உள்ள ஸ்க்ரீன் பிளே மாதிரி எந்த படத்துலையும் இல்லைன்னு நான் சொல்லுவேன். பட் வாழை படம் அந்த முதல் 1.5 மணி நேரத்தில் வர்ற அந்த பையனோட சந்தோஷ தருணங்கள் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருவேளை அந்த பையனோட அந்த ரியாக்ஷன்ஸ், அந்த நடிப்புக்காக கூட அந்த பையனுக்கும் கிடைக்கலாம். பட் ரெண்டு படங்களோட ஸ்க்ரீன் பிளேவும் வாழை படம் சொல்லுவாங்களே, அந்த என்னது வாழையில ஊற்றின ரசம் மாதிரி அப்படியே தெளிஞ்ச தண்ணியாக ஓடுது பாரு அப்படின்னு, அந்த மாதிரியான படம் தான் வாழை. காமன் ஆடியன்ஸில் சாதாரண ஆடியன்ஸ் போய் உட்காந்தா கூட அவங்களுக்கு கண்ணீர் வந்துடும். ஆனால் தங்கலான் அப்படிப்பட்ட படம் கிடையாது. அது வந்து ரொம்ப டீப்பாக அந்த கடைசி கிளைமேக்ஸில் இவங்க ரெண்டு பேர் யார் ஆரன் ஆரத்தியும் ஓப்பன் பண்ணும்போது தான் ஃபர்ஸ்ட் ஹாஃபே நமக்கு புரிய வரும். இதை நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். பட் சில பேர் என்ன தங்க நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறியான்லாம் கலாச்சிருப்பாங்க. பட் நான் அதை மைண்ட் பண்ணல. அந்த படத்தை நான் பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்துருந்தேன். தேர்டு ஜமா. ஆக்சுவலாக ஜமா படம் வந்தப்போ பிரகாஷ் அண்ணன் தான் என்னை கூட்டி போனாப்புல. அப்படி ஒரு படம் வருதுன்னு எனக்கு தெரியாது. ஜமான்னு ஒரு படம் வருது, தெருக்கூத்து கலைஞர்களோட படம். ஏன்னா அவர் அவங்க ஏரியா சைடு வந்து தெருக்கூத்து கலைஞர்களோட ரொம்ப பழகிருக்கு. ஸோ அந்த அண்ணன் வந்து நம்ம அண்ணன் கூப்பிட்டாப்புல போனேன். உண்மையாக சொல்லணும்னா அற்புதமான படங்க. படம் முடிஞ்சு எனக்கு வந்து வழக்கமாக வீட்டுக்கு வந்து தான் ரிவ்யூ போடுவேன். அந்த படத்துக்கு அங்கே ஆன் ஸ்பாட்லேயே போட்டேன். பிரகாஷ் அருணும் பேசியிருந்தார். அந்த ரிவ்யூவோட டிஸ்கிரிப்ஷனை கீழே கொடுக்குறேன். ஆமாம், எல்லா ரிவ்யூ டிஸ்கிரிப்ஷனும் கீழே கொடுக்குறேன். உங்கள் மனசாட்சிக்கு சரின்னு போடும் பாருங்களேன். அந்த ரிவ்யூவில் தெளிவாக சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி படங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதாவது படம் வந்து ரெண்டாவது நாள் நான் சொல்கிறேன், சப்போர்ட் பண்ணல அப்படின்னா நம்ம சைனாக்காரன் பாரு, ஜப்பான்காரனை பாரு, இதுக்கிட்ட கம்பேர் அவன் ஹாலிவுட்ல எப்படி எடுக்கிறான் பாரு சொல்லிக்கிட்டு இருப்போம்ல. அந்த முகத்திரையை கிளிக்கிறதுக்கான ஒரு படம் தான் இந்த படம். இப்போ நீங்கள் விட்டுட்டு எப்படி இந்த சாவித்திரி படம் இருக்குல்ல, நடிகர் திலகம், அதுக்கு இதே மாதிரி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நேஷனல் அவார்டு வாங்குச்சு. ஸோ இந்த படத்துக்கும் நேஷ்னல் அவார்டு வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம கொண்டாடுவோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது சொன்னேன். பட் அந்த படம் ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் பயங்கரமாக கொண்டாடினாங்க, இந்த படத்தை தேட்டரில் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு. அதுவே பெரிய வெற்றி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த படத்துக்கு ஆஸ்கார் கிடைக்கணும். எதுக்குன்னா அந்த தெருக்கூத்து கலை அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக. ஏன்னா நம்மள நிறைய பேர் சிட்டிக்கு வந்தாச்சு அப்படின்றக்காக கிராமங்களில் உள்ள அந்த அழகியலை மறந்துடுறோம், அந்த நாட்டுப்புற கலைகளை மறந்துடுறோம், அந்த கலாச்சாரத்தை மறந்துடுறோம். நம்ம என்னதான் கோட்டு சுட்டு போட்டாலும் அங்கே கோவணம் கட்டி விதைக்கிற விவசாயியோட அரிசியை தான் நம்ம சாப்பிட்றோம். ஸோ எனக்கு என்னோட ரொம்ப ஆசை, இப்பயே சொல்லிடுறேன், இந்த 6 படங்களில் ஜமா ஆஸ்கார் அடிக்கணும். அதுக்கப்புறம் நாலாவது ஜிகர்தண்டா. ஆக்சுவலாக ஜிகர்தண்டா வந்து பக்கா கமர்ஷியல் ஃபிலிம். மேபி அந்த கமர்ஷியல் ஸ்க்ரீன் பிளேக்காக அந்த கிம் கிட்டுக்குல இருந்து அந்த ஒவ்வொரு சீன் சீக்வன்ஸும் ஆர்க்கா கனெக்ட் பண்ணுறாருல, அந்த கொம்பன் யானையை காட்டுறா இருக்கட்டும், எஸ் ஜே சூர்யா கேரக்டராக இருக்கட்டும், ராகவா லாரன்ஸ் கேரக்டராக இருக்கட்டும், அவங்க அந்த ஆதிவாசிகள், அந்த காட்டுவாசிகள், அந்த கிராமங்களை கனெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த கொட்டு மேளத்தை கனெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்குள்ள ஒரு பெரிய அரசியலை கனெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், காடுகள் ஏன் அழிக்கப்படுது அப்படின்றத ரொம்ப நுணுக்கமாக சொல்றதா இருக்கட்டும். ஒருத்தன் மிரட்டி ஹீரோ ஆகுறான், ஆனால் அதுதான் அவனுக்கு கடைசி பாடமாக அமையுது அப்படின்றத காட்டுறதா இருக்கட்டும். அவனோட பிள்ளை தான் நம்ம பாபி சிம்ஹா ஜிகர்தண்டா ஃபர்ஸ்ட் பாட்டு, அப்பா மாதிரியே அப்பாவோட ரத்தம் உள்ள ஓடுது, அதனாலதான் அவனும் சினிமாக்குள்ள வரணும்னு அவனை மீறி ஒரு கர்மாவோ அவனை துரத்துது அப்படின்ற மாதிரி அந்த ஆர்க் கனெக்ட் பண்றாருல. உண்மையிலேயே ஜிகர்தண்டா XX பார்க்குற ஆஸ்கர் கமிட்டி ஜிகர்தண்டா பார்ட் 1ஐயும் பார்த்தாங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரீன் ப்ளே, அதாவது கண்டிப்பாக ராகவா லாரன்ஸ்க்கு ஆக்டிங்க்கு கொடுக்கலாம், பட் மோர் தென் that அந்த ஸ்க்ரீன் பிளே. ஏன்னா அங்கே பயங்கர கமிட்டி போட்டி இருக்கும். எப்படி தங்கலான் விக்ரம்க்கு கொடுக்கலாமோ, அந்த பையனுக்கு கொடுக்கலாமோ, அதே மாதிரி இந்த படத்துக்கு ராகவா லாரன்ஸ் மாஸ்டருக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், நம்பலாம். இல்லை அப்படின்னா கார்த்திக் சுப்புராஜ் கூட கிடைக்கலாம். ஏன்னா மாரி செல்வராஜ் தங்கலானுக்கோ அவங்க சொல்லலை அப்படின்னா அது ரெண்டுமே மக்களோட ஒன்றி போன ஒரு படம். நான் சொன்ன மாதிரி ஒருவேளை அந்த ரெண்டு படங்களும் ஆஸ்கார் கமிட்டிக்கு பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக அந்த படத்தோட டேரக்டருக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஜமா டேரக்டர் கிடைக்காதா அப்படின்னா நான் திருப்பி சொல்கிறேன், அந்த டேரக்டர் தான் முதல் படம்னு நினைக்கிறேன், அந்த ஹீரோக்கு தான் முதல் படம்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே நம்ம ஊரில் இருக்க மாதிரி எப்படி இங்கே சினிமாவில் வந்து ரெண்டே நாளில் தூக்கிட்டு ஓட்டிட்டு வந்தவரை கொண்டாடுறோமோ அதே மாதிரி அங்கேயும் இருந்தாங்கன்னா கஷ்டம்தான். ஆனால் அங்கே உண்மையில் நேர்மையான ஒரு கமிட்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த படத்தை அந்த கலையை மட்டும் பார்த்தாங்கன்னா அந்த படத்தோட டேரக்டருக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த படத்தோட ஒப்பனையிலேருந்து எல்லாமே நம்மளை அப்படியே கிரவுண்ட் ஏற்று கொண்டு போயிடும். தெருக்குத்து அப்படின்னா அப்படிதான். ஏன்னா அவ்வளோ பெரிய மேடையில் நம்ம தமிழ் கலாச்சாரம் தெருக்கூத்தை பண்ண வச்சா எப்படி இருக்கும்? யாரெல்லாம் அதை மறந்து போனாங்களோ, யாரெல்லாம் அதை கிரிஞ்சுனாங்களோ, யாரெல்லாம் மாடர்னைசேஷன் ஆயிடுச்சு இன்னுமா இதுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் காலில் இருக்கிறது கழட்டி அடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ ஜிகர்தண்டா, ஜமா, அதுக்கப்புறம் எஸ் நம்ம படம் கொட்டு காளி. என்னத்த சொல்றது, நான் தெளிவாக வீடியோவே போட்டிருப்பேன். ஒரு 14 நிமிஷம் வீடியோ, அதில் அந்த கதையை தெளிவாக சொல்லியிருப்பேன். சூனியக்கார கிழவியோட கதை தான் இந்த படத்தில் உள்ள அந்த பொண்ணோட கதை. நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், போய் ஃபுல்லாக பாருங்கள். டீனாய்ஸ் பண்ணியே போட்டிருப்பேன். அந்த படத்தோட எஃபெக்ட்ஸ், அதாவது எஃபெக்ட்ஸ்ன்றது வந்து அந்த கிரேட் இண்டியன் கிச்சனில் யூஸ் பண்ணிப்பாங்கல்ல, பாத்திரம் கழுவுறது, அந்த காய்கறி கட்டுறது, அது மட்டும் கிடையாது. ஒரு நேச்சுரல் என்விரான்மெண்ட்டில் ஒரு ரெண்டு பேர் பேசுகிறாங்க அப்படின்னா அது எப்படி இருக்குமோ அப்படியே எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே நான் எப்படி வீடியோ போடுவேன், வீலாக் பண்ணணும், அதை எப்படி நான் டீனாய்ஸ் பண்ண முன்னாடி போட்டுட்டு இருந்தேனோ, இப்போ டீனாய்ஸ் பண்ணிட்டு எப்படி போட்டுட்டு இருக்கணும், கிட்டத்தட்ட அதே வேரியன்ட் தான். ஆனால் அது ஒரே ஒரு ஃப்ரேம், நம்ம வேட்டையோட கமல் என் கண்ணு வேணும்னு கேட்டாமல் கண்ணு க்ளோஸாக போவாங்கல்ல, அதே மாதிரி அந்த கண்ணில் ஒரு புழு மாதிரி ஒன்று விழுந்திருக்கும். அதை அவ்வளோ ஜூம் வச்சு அந்த பொண்ணை அதை நாக்கால் எடுக்கிறத காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் நிறையா இருக்குது. அந்த ஃப்ரேமுக்காகவே சினிமாட்டோகிராஃபர், கேமராமேன் அவருக்கு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பட் அந்த ஓவரால் ஃபுல் படம்லேயும் அதுக்கான என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு வீலாக் வீடியோ மாதிரி போயிடும். ஆனால் அந்த வீலாக் வீடியோவை எஃபெக்ட்ஸோட கவனிச்சிங்க வச்சிங்களேன், அந்த குலசாமி கோயில் போவாங்க, போகும்போது ஏய் மணியர்றா அப்படின்னு சொல்லும்போது அந்த மணி இருக்குல்ல அடிக்கும் போது உங்கள் உடம்பு உலுக்கி எடுத்து உங்களே அந்த குலசாமி கிட்ட வேண்ட வச்சுருவாங்க. அதே மாதிரி அந்த ஆட்டோ வந்து ரிவர்ஸ்லேயே போயிட்டு இருக்கோம், ஏய் இன்றா எவ்வளோ நேரம் ரிவர்ஸ்லேயே போவேன் அப்படின்ட்டு அந்த ஆட்டோவே கத்திட்டு திருப்புவாங்க. தேட்டரில் விழுந்து விழுந்து சிரிச்சேன் நான்லாம். அந்த ஆட்டோ பிக்கப் ஆகாது. சூரி கொஞ்சம் பாண்டி கொஞ்சம் இறங்கி இருப்பா அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அந்த ரியாக்ஷன்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சேன். ஓவரால் அது வந்து பயங்கரமாக டார்க் காமெடி படமாக தான் எனக்கு தெரிஞ்சுச்சு.
ஸோ அந்த எஃபெக்ட்ஸுக்காக, அந்த மெயின் எஃபெக்ட்ஸுக்காக, அந்த படத்துக்குள்ள நம்ம கொண்டு போனதுக்காக அந்த படத்துக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆக்டிங்க்கு கிடைக்குமா அப்படின்னா டவுட் தான். பட் ஆனால் அந்த படத்தை கடத்திட்டு போன அந்த ஃபீல் இருக்குல்ல, அந்த எஃபெக்ட்ஸ், சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லேருந்து விஷுவல் எஃபெக்ட்ஸ்லேருந்து சினிமா கேமராமேன்லேருந்து அதுக்காக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆறாவது படம் என்னது மறந்துட்டேனே, இருங்க பாட்டு வரேன். எஸ், மகாராஜா. எப்படி மறந்தேன் தெரியல, வெரி சாரி. பட் அதுவும் பயங்கரமான ஒர்த்து வாட்சபிள் மூவி. அதுக்கு ஆஸ்கார் கிடைக்கிற சான்சஸ் மேபி எந்த ஆங்கிளில் இருக்கலாம் அப்படின்னா, அந்த கதை சொல்லப்பட்ட விதம் இருக்குல்ல, ஸ்டோரி நரேஷன், அதுக்காக டேரக்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த எண்டு கர்மா இருக்குல்ல, அந்த எண்டு ஃப்ரேம், அதாவது நீ என்ன தப்பு பண்ணியோ அந்த தப்பை நீ செத்து ஒரு ரத்தத்தால் கழுவ நினச்சா கூட கழுவ முடியாது. கழுதப்போ அவ கால் தடத்தோட அச்சிலையாச்சும் ஒரு ரத்தம் கழுவி அந்த பாவம் தீர்தான் பார்ப்போம். அதாவது சொல்லுவாங்கல்ல, பாவ மன்னிப்பு அப்படின்வாங்கல்ல, அந்த பாவ மன்னிப்பு கூட கேட்க முடியாத அளவு ஒருத்தன் சாவான். அப்படி ஒரு அற்புதமான படம். மேபி அந்த ஸ்டோரி நரேஷனுக்காக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆக்டிங்க்கு விஜய் சேதுபதிக்கு, ஏன்னா நம்ம விஜய் சேதுபதி நிறையா பார்த்துட்டோம். ஸோ அங்கே எப்படி பார்ப்பாங்க அப்படின்றது தெரில. பட் ஆனால் அந்த ஆக்டிங் லெவலில் வந்து அது கமர்ஷியலாகவும் போகும். ஸோ ஆஸ்காரில் அது எப்படி பார்ப்பாங்கன்னு தெரில. பட் ஒருவேளை விஜய் சேதுபதி கிடைச்சாலும் நல்ல விஷயம்தான். ஏன்னா அந்த ஆக்டிங் வந்து அந்த லக்ஷ்மி சார் அப்படின்னு சொல்கிறதுக்குல அந்த டைமில் அந்த அந்த சீன் சீக்வன்ஸில் அழாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஆனால் இன்டர்வல் முன்னாடி ஒரு 2 பிளாக் ஃபைட் வரும்ல, அது கொஞ்சம் கமர்ஷியலாக இருக்கும். மேபி அது எடுக்குமா அப்படின்னு தெரில. ஸோ இந்த ரீசன் நான் சொல்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6 படங்கள் தமிழ் சினிமா போயிருக்கு அப்படின்றது பெரிய கருத்து. பட் இதுக்கு நடுவில் போயிட்டு ஏன் கொட்டுக்காளி வந்துச்சு அப்படின்னு கலாய்க்கிறது வந்து எனக்கு பிடிக்கல. டு பி ஃப்ராங்க், அது வந்து ஒரு இன்டென்ஷனாக தோணுது. ஏன்னா வாழை வந்தப்போ வாழையை மட்டுமே ஹைப் பண்ணி ஹைப் பண்ணி பண்ணி இது வந்து கொட்டுக்காளி ஃபெஸ்டிவல் படம் ஃபெஸ்டிவல் படம்னு மக்கள் மனசில் வந்து, அதாவது மக்கள் நார்மலாகவே ரொம்ப ரசனைத்தன்மை உள்ளவங்க, அவங்களால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய தமிழ் சினிமா இன்னமும் உயிர்ப்போடு இருக்குது. இன்றைக்கும் டிக்கெட் ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்கு. இல்லாட்டி வெறுமனே இந்த கூவுறாங்கல்ல டெலிகிராமில் பார்த்துட்டு மக்களும் அதே மாதிரி பண்ணியிருப்பாங்கல்ல. மக்கள் சும்மா இல்லைல்ல, ரசிக்கிறாங்க. ஸோ நான் ஒரு விதையை விதைக்கிறேன் அப்படின்னா அது நல்ல விதையாக இருக்கணும். நான் அதான் தெளிவாகவும் சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில், எல்லா வீடியோக்களுமே சொல்லியிருப்பேன். என்னோடய ரிவ்யூக்கள் பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க போய் பாருங்கள். டைம் இருந்தால், எல்லாருக்கும் டைம் இருக்காது தானே.
ஸோ என் கடமை பணி செய்து கிடப்பது அப்படின்ற மாதிரி என் கடமை நல்லதை விதைச்சிட்டு போவோம், நல்லது முளைக்கும். அட்லீஸ்ட் டைம் ஆகலாம், கொஞ்சம் பொறுப்பமே வெயிட் பண்ணுவோம், அவ்வளோதானே. ஸோ இதுதான் 6 படங்கள் மீதான என்னோட பார்வை. மேபி இந்த பார்வையிலேருந்து நீங்கள் கொஞ்சம் டிஃபர் ஆகலாம். ஒருவேளை நீங்கள் இந்த டேரக்டர் கிடைக்கலாம், இந்த ஹீரோ கிடைக்கலாம், இந்த ஹீரோயின் கிடைக்கலாம், இந்த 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 விஷயத்துக்காக கிடைக்கலாம் இந்த படத்துக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேபி உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, ஸோ அவங்களுக்குமே ஷேர் பண்ணி அவரோட கருத்தையுமே இதில் சொல்ல சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் உங்கள் ராபினோட நம்ம Old Rice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தெரிக்க விடுங்க. அண்டர் பாபா ராபினா அன்பின் காதலன். பாய். அன்பை விதைப்போம், பேரன்பையே அறுவடை செய்வோம். நன்றி.